அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் அனைவர்கள் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபை ரபியுல் ஆஹிர் மாதத்தில் கடைசி நாள் முப்பது நாளும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு இபாதத் செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் வழங்கினா நம்முடைய எல்லா அமலும் சாலிஹான அமலாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. இன்றைய வியாழக்கிழமை நாள் ரபியுல் ஊலா என்று சொல்லக்கூடிய ரபியுல் அவ்வல், ஜமாதுல் அவ்வல் என்று சொல்லக்கூடிய மாதத்தை நம்ம வரவேற்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய வரக்கூடிய ஜமாதுல் அவ்வல் மாதத்தை, பரக்கத்தான அந்த மாதத்தை நாம் எல்லாம் இன்றைக்கு அழகான முறையிலே, இன்றைக்கு ஜுமாவுடைய நாள், ஜுமாவுடைய ஒரு வெள்ளிக்கிழமை நாலு ஒன்றாவது பிறையாக பரக்கத்து பொருந்திய ஜமாதுல் அவ்வலாக நமக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். அதே போன்று பரக்கத்தான மாதமாக, இபாதத் செய்யக்கூடிய மாதமாக, நம்முடைய நோயெல்லாம் குணமாகக்கூடிய மாதமாக, நம்முடைய எல்லா தேவைகளும் அல்லாஹ் பரக்கத்தாக்கி தரக்கூடிய ஒரு மாதமாக அடையக்கூடிய பாக்கிய தருவானாக. இன்றைய பார்க்கக்கூடிய தலைப்பு, எப்படியாப்பட்ட நோயாக இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குணமாகக்கூடிய அஞ்சு ரகசியங்களை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். ஒரு நபருக்கு அல்லாஹ் அது பயனடைஞ்சதாக இருந்தால் அதன் மூலியமாக நமக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தருவான். எனவே எல்லோருக்கும் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால், ஒரு தாய்மணி கெட்ட நடத்தியுள்ள ஒரு பெண்ணு ஒரு நாய்க்கு தண்ணீரை புகட்டுனால அல்லாஹ் சொர்க்கம் கொடுத்ததாக நம்ம எல்லாம் அறிவோம். ஹதீஸ் குதுசி வந்தக்கூடிய ஒரு ஹதீஸ். ஒரு சின்ன செயல் தான். இந்த இந்த வீடியோவை அடுத்தவங்க நம்ம பகிர்றோம், அவங்க ஒரு ஹிதாயத்து பெறுறாங்க, அவங்க ஒரு எளிமை படிக்கிறாங்கன்னு சொன்னால் அது அல்லாஹ்வுக்கு பிடித்தமாயிருச்சு சொன்னால் நமக்கு சொர்க்கத்துக்கு காரணமாயிரும். அப்படிப்பட்ட நம்முடைய வீடியோக்களை மொதல் மேலே வரணும். வீடியோன்னு சொன்னால் அடியில் போயிடும். ஏன்னு சொன்னால் லைக்கு, கமெண்டு, பெல்லைக்கு எல்லாம் நம்ம செய்யலைன்னு சொன்னால் அந்த வீடியோ வந்து அடியில் போயிடும், வெளியே மேலே வராமல் போயிடும். அதனால் நீங்கள் பார்க்குறவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் கூட பண்ணுங்கள், சந்தேகங்களை கேளுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அமலை சாலிஹான அமலாக கபூல் செய்தருவான். ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யாசீன் வல் குர்ஆனில் ஹகீம். ஸதகல்லாஹுல் அலீம்.
وقال نبينا صلى الله عليه وسلم الدعاء مخ العبادة كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி உள்ள கோமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால புனிதமான ஒரு ஜமாதுல் அவ்வல் மாதம் ஜும்மாவுடைய தொடங்கக்கூடிய அந்த மாதமே சிறப்பான மாதமே வருக வருக என்று சொல்லி நம்ம எல்லாம் அந்த பிறையை பார்க்கக்கூடிய துவாவை நம்ம ஓதுவோம். பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ் சலாமத்தி வல் இஸ்லாமி ரப்பி வ ரப்பக்கல்லாஹ் ஹிலால ருஷ்தம் வ கைர். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ذهب بالشهر ரபீல் ஆகிர் வ ஜாஅ பிஷ்ஷஹ்ரி ஜமாதுல் ஊலா. அல்லாஹுவே யா அல்லாஹ், பாதுகாப்பான உறுதியானதாகவும் நிம்மதியான ஒரு இஸ்லாமிய இஸ்லாமிய அர்ப்பணம் செய்யக்கூடிய ஒரு வாழ்க்கை யா அல்லாஹ் எங்களுக்கு நீ வழங்குவாயாக. பிறையே அல்லாஹு பிறை அல்லாஹு அல்லாவாக அல்லாஹுக்கு அல்லாஹ் பிற அல்லாஹுடைய பிறையையும் அல்லாஹுடையதான், நாமும் அல்லாஹுக்குரியவர் தான் என்ற அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய அந்த பொருளை கொண்ட அழகான துவாவை ஓதி நம்ம அந்த புனிதமான ஜும்மாவில் பெறக்கூடிய ஜமாதுல் ஊலாவை நம்ம வருக வருக என்று நம்ம ஆரம்பமாக அந்த மாதத்தை வரவேற்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நல்ல அமல்கள் செய்யக்கூடிய மாதமாக, பரக்கத்து பொருந்திய மாதமாக, பாதுகாப்பான ஒரு மாதமாக, நிம்மதியான ஒரு மாதமாக, இஸ்லாமிய அர்ப்பணம் செய்யக்கூடிய தீனுடைய வாழ்க்கையை வாழக்கூடிய நல்ல ஒரு வாழ்க்கை அல்லாஹ் உலக முஸ்லீம் எல்லோருக்கும் தந்த அருள்புரிவானாக. அது மாதிரி எல்லா மக்களும் போர்க்காலங்கள் இல்லாத, குறிப்பாக காசா, பலஸ்தீன் எல்லா போர்களும் நிம்மதியான வாழ்க்கையை பெறக்கூடிய, எந்த ஊர்களையுமே அவங்கவுங்க ஊர்களில் அவங்கவுங்கள பாதுகாத்து கொண்டு எந்த போர்கள் இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் துனியாவுடைய வாழ்க்கையை வாழக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்த புரிவானாக. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் குணமாகக்கூடிய அஞ்சு ரகசியங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கைவிடப்பட்ட, டாக்டரால் கைவிடப்பட்ட நோய்கள் நாம் எல்லாம் அறிவோம். பெற்றோர்கள் அப்படியே படுத்துட்டு இருப்பாங்க, கைகால் ஆக்சிடென்டில் ஒடிந்து பல மாதமாக படுத்து கொண்டிருப்பாங்க. இன்னும் கேன்சர் போன்ற நோய்கள், புற்று நோய்கள், கிட்னி நோய்கள், அது மாதிரி ஆப்பு பெரும் பெரும் வியாதிகள். அந்த வியாதியினால் குணமாக முடியாமல் டாக்டரெல்லாம் பார்த்து விட்டு கைவிடப்பட்ட நோய்கள். எந்த நோயாக இருந்தாலும் அல்லாஹ் தான் சிஃபா தரான். நாமெல்லாம் அறிவோம். நோயை குணமாக்குறோம், ஆஸ்பத்திரி போகிறோம், ஆப்ரேஷன் பண்ணுறோம், மருந்து மாத்திரை சாப்பிட்றோம். நம்மக்கூடிய ஈமான் நம்பிக்கை அல்லாஹ் ஒருவன் தான் நம்முடைய நோயை குணமாக்குறான். அந்த ஒரு ஈமான் தான் நம்மெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். டாக்டரே சொல்லுவாங்களா இல்லையா? மருத்துவரே என்ன சொல்லுவாங்க? உங்கள் கடவுள்கிட்ட நீங்கள் வேண்டிக்கிங்க, உங்கள் நீங்கள் வணங்கக்கூடிய கடவுள்கிட்ட நீங்கள் வேண்டிக்கிங்க அப்படின்னு சொல்லுவாங்க கடைசியாக. அப்போ அல்லாஹ் தான் நமக்கு வந்து குணமாக்கக்கூடிய அந்த அந்த நம்முடைய நோயெல்லாம் குணமாக்கக்கூடிய, தேவையெல்லாம் கபூலாக்கக்கூடிய, நம்முடைய விதிகளை மாற்றக்கூடிய ஒரு ஒரு உதவி அல்லாஹ் ஒருவன் தான். அப்படிப்பட்ட கொள்கையில் நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த துவா நம்ம எப்போதும் துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும். முதலாவது துவா தான் நம்ம சொல்ல வரோம். அந்த அஞ்சு ரகசியங்களில் பொதுவான துவா, நம்ம எப்பொழுதும் ஓதக்கூடிய துவா அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய அந்த துவாவை நம்ம எப்போதும் அல்லா இடத்துல கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய துவா என்ன துவாவாக நம்ம பெற்றோர்களுக்கு நம்ம துவா செய்யணும். பெற்றோர்களுக்கு நம்ம துவா செய்யணும். ரப்பிர் ஹமுகுமா கமா ரப்பையானே சகீரா. எப்போதும் நம்ம பெற்றோருக்கு துவா கேட்டால் துவா கபூலாகும். அது மாதிரி குடும்பங்களுக்காக வேண்டி நம்ம துவா செய்வது. ரப்பனா ஹபலனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத்த அய்ன் வஜஅல்னா முத்தகீன இமாமா. கண்குளிர்ச்சியான குடும்பங்களை தருவாயா என்று கேட்கக்கூடிய துவா. அந்த துவா நம்ம கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் எப்போதும். அப்போ அது மாதிரி இம்மை மறுமைக்கு வெற்றிகரமான துவா. ரப்பானா ஆத்தீனா ஃபித் துனியா ஹசனா வஃபில் ஆகிரதி ஹசனத்தம் வகினா அதாபன்னார். இம்மை மறுமை யாழ்லா எங்களுக்கு எல்லா நலவையும் தா தந்து கொண்டே இருப்பாயா, நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு செய்வாயா. அப்புறம் ஆத நபி அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா, நம்ம எல்லாம் பாவிகளாக இருக்கிறோம், பாவம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். ரப்பானா லலம்னா அன்ஃபுஸனா வஇல்லம் தக்ஃபிர் லனா வதர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். அல்லாஹ், நாங்கள் நஷ்டமாகிவிட்டோம், நீ எங்களை மன்னிக்காவிட்டால் நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம் என்ற ஆத நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய துவா. இந்த துவாவெல்லாம் எப்போதும் நம்ம துவா கேட்டுக்கிட்டே இருக்கணும். துவா கபூல் ஆவதற்கு மிகப்பெரிய ஒரு ரகசியம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துவா இந்த துவாவை என்ன செய்யணும்? சரியான முறையில் தொழுது என்ன செய்யணும்? துவா கேட்கணும். அஞ்சு நேரம் தொழுகை தொழுது விட்டு நம்முடைய ஒரு பெரிய வியாதி இருக்குது, இல்லை நமக்கு பெற்றோருக்கு வியாதி இருக்குது, எல்லாம் மருத்துவரெல்லாம் கைவிடப்பட்டாங்க, அவங்களுக்கு அவன் என்ன செய்யணும்? அல்லா இடத்துல அழுது தொழுது துவா செய்யணும். இதுதான் ரகசியம். ஐந்து ரகசியத்தில் ஒன்றாவது ரகசியம் என்னன்னா, நம்பிக்கையோடு தக்குவாவோடு ஈமானோடு அல்லா இடத்துல என்ன செய்யணும்? தொழுது துவா செய்யணும். தொழுகையில்லைன்னு சொன்னால் துவா கபூல் ஆகாது. சகோதரர்களே, தாய்மார்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனுஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, ஈமான் கொண்ட அல்லாஹ் நல்லடியார்களே, நீங்கள் தொழுது பொறுமையுடனே அல்லா இடத்துல உதவி தேடுங்க, அப்போதுதான் உதவி கிடக்கும். அஞ்சு நேரம் தொழுகணும். முதலாவது ரகசியம் அதுதான். தொழுகு, அப்புறம் துவா. அழுது தொழுது, தொழுது அழுது அல்லா இடத்திலே உதவி தேட வேண்டும். நான் இப்போ சொல்லப்பட்ட அந்த துவாவெல்லாம் நம்ம இடையில சேர்த்தி, அதாவது பாவ மன்னிப்பு தேடுவது, இம்மை மறுமைக்கு வெற்றி, நம்முடைய பெற்றோர்களுக்கு துவா, குடும்பத்துக்கு துவா, இந்த துவாவெல்லாம் இணைச்சு நம்ம தொழுது அழகான முறையில் நம்ம துவா செய்யணும்.
இந்த துவா செஞ்சுட்டு நம்ம நோய் குணமாகுது இல்லையே, நம்ம துவா தொழுதுகிட்டே தானே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன செய்யணும்? உபரியான தொழுகை தொழுகணும். தஹஜத் நேரம் தொழுகிறது, துஹா நேரம் தொழுகிறது, இந்த உபரியான அல்லாஹ்வுக்கு பிடித்தமான உபரியான நேரத்தையும் நம்ம சேர்த்து தொழுது துவா செய்யணும். தொழுகாதவங்க தொழுகுங்க, தொழுதவங்க கைவிடாதீங்க. அல்லாஹ்வை தவிர வேறு நாயன் இல்லை நமக்கு. நமக்கு அது தொழுதுகிட்டே இருக்கிறோம், குணமாகலை, நம்ம வேற வேற ஒரு அல்லாஹ் இருக்கிறானா போய் கேட்கறதுக்கு, இல்லை வேற ஒரு க அரசர் இருக்காரா, நமக்கு நோயை குணமாக்கக்கூடிய வேற ஒரு டாக்டர் இருக்காரா, இல்லை அப்படின்னு நிராசையாக கூடாது. அல்லா இடத்துலேயே நம்ம எப்படி நம்ம தொழுது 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 கேட்கலன்னு சொன்னாலும் அதிகமாக நஃபில்களை தொழுங்க, அதிகமாக தஹஜ்ஜத் தொழுங்க, அதிகமான லுஹா நேரங்களில் அல்லாஹ்க்கு பிரியமான நேரம், அந்த நேரமெல்லாம் தொழுது என்ன செய்யுங்க, அழுது தொழுது தொழுது அழுது அல்லா இடத்துல கண்ணீர் விட்டு கேளுங்க. அவங்களுடைய எல்லா தேவையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூலாக்கி. ஒன்றாவது ரகசியம். ரெண்டாவது ரகசியம், அந்த தொழுகையிலேயே அல்லாஹ்வுக்கு நெருக்கமான ஒரு நேரம் என்ன சொன்னால் சஜிதாவுடைய நேரம். அந்த சஜிதாவில் படுத்து துவா செய்யுங்க. தொழுதுட்டீங்க, துவா செஞ்சிட்டீங்க, அப்புறம் என்ன செய்யுங்க, சஜிதாவில் போய் அழுது கேளுங்க, அல்லா இடத்துல முறையிடுங்க. அல்லாஹ் நீ கொடுத்த நோய் நீயே குணமாக்கு, உன்னுடைய விதியில் இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் அந்த விதியை மாற்றக்கூடிய தன்மை உனக்கு தான் அல்லாஹ், வேற யாருக்குமே இல்லை. எந்த டாக்டரும் நம்ப நம்ப முடியாது, எந்த மருந்து மாத்திரைக்கும் நம்பலை அல்லாஹ். அல்லாஹ்விடத்திலேயே சரணம் அடைந்து துவா செய்யுங்க. நிறைய பேர் தொழுது உடனே ஓடுறாங்களே, ஜும்மா தொழுகை மிக முக்கியமான நாள், துவா கபூலாகக்கூடிய நாள், தொழுது முடிஞ்ச உடனே அப்படியே ஓடுற துவா கூட நம்ம இருக்கிறதில்ல. அவ்வளோ நம்ம அவசரத்தில் உலகத்தில் போயிட்டுருக்குறோம். அப்படி இருக்கக்கூடாது. தொழுது முடிஞ்சு நல்ல பொறுமையாக இருந்து அல்லா இடத்துல நல்லா நம்ம வந்து திருப்தியாக தொழுதுட்டோம், அழுது நல்லா மன உருகி தக்குவா உடனே துவா செஞ்சு சஜிதாவில் படுத்து துவா கேட்கணும். கைவிடப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அல்லாஹ் கிளியர் பண்ணி விடுவான். அவ்வளோ சக்தி இருக்குது, அவ்வளோ அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஈமானுடைய அல்லாஹுடைய தொடர்பு நம்மகிட்ட இருக்குது. எத்தனையோ நபர்கள் கைவிடப்பட்டவங்கெல்லாம் கண்ணால் பார்த்துருக்குறோம், அனுபவத்தில் அறிஞ்சிருக்கிறோம். அல்லாஹ் பெரும் பெரும் புற்றுநோயெல்லாம் டாக்டரு இன்னும் நாலு மாதம் தான் இருப்பார் சொன்னவங்க அந்த டாக்டர்லாம் இறந்துட்டாரு. அந்த புற்றுநோய் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கண்ணால் பார்க்குறோம். துவாவை விட அல்லாஹ் நெருக்கத்தை விட வேறு எதுவுமே உலகத்தில் இல்லைங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் உறுதியாக என்ன செய்யுங்க, தொழுவுங்க, துவா செய்யுங்க, சஜிதாவில் விழுங்க, அல்லாட்ட மன்றாடுங்க. ஒன்றாவது ரகசியம், கைவிடப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும். ரெண்டாவது சொல்லிட்டேன், சஜிதாவில் விழுந்து கேளுங்க. மூணாவது, உங்களுக்கு சக்திக்கு தகுந்த மாதிரி தான தர்மம் செஞ்சு அல்லா இடத்துல உதவி தேடுங்க. சதக்கத்து ரத்துல் பலா ரத்துல் கலா, உங்களுடைய எல்லா உங்களுடைய எல்லா விதமான கலாக்களும் அல்லாஹ் மாற்றக்கூடிய தன்மையில் எது இருக்குதுன்னா தர்ம தான தர்மத்தில் இருக்குது. கலாக்கள் நம்ம தகுதியை மாற்றக்கூடிய தன்மை எது இருக்குன்னு சொன்னால் துவாவிலேயும் இருக்கிறது, தான தர்மத்திலையும் இருக்கிறது. அதனால் நல்லா உங்களுக்கு சக்தி தகுந்த மாதிரி ஆயிரம் ரூபா, நூறுரூவா, பத்தாயிரம் ரூபா ஏழை எளியோர் பத்து நீங்கள் கொடுத்து அவங்கள துவா செய்ய சொல்லி. ஏன்னா ஏழை எளியோர்கள் மலக்குமார்கள் இருப்பாங்க, இறைநேசர்கள் இருப்பாங்க, நம்ம சொல்ல முடியாது. பார்த்து நல்ல அழகான முறையில் நம்ம நமக்கு முடிஞ்ச அளவுக்கு தக்குவான முறையிலே அவங்கள பேணுதலான முறையிலே உதவி செஞ்சு அவங்கள்ட்ட துவா செய்ய சொல்லி நம்ம என்ன செய்ய அல்லா இடத்துல முறையிடுவது. அப்போ நம்முடைய அந்த தகுதீர் அல்லாஹ் மாற்றக்கூடிய தன்மை அந்த தர்மத்தில் இருக்குது. அந்த தர்மம் செஞ்சு நம்முடைய அந்த நோயை, நம்முடைய அந்த வியாபார பிரச்சனைகளை, நம்முடைய வீடினுடைய கல்யாண தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி விடுவான். இது நோய்க்கு மட்டும் இல்லை, இது வீடு கட்டுறதுக்கு மட்டும் இல்லை, நம்முடைய பிள்ளையுடைய மேரேஜுக்கு மட்டும் இல்லை, நம்முடைய என்ன பிரச்சனை இருந்தாலும் இது ஒரு நல்ல ஒரு ரகசியமான திட்டம். நமக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் இதை கையாளுந்தோம்னு சொன்னால் நிச்சயமாக நமக்கு அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தர்மம் செஞ்சு நீ துவா கேளுங்க, தர்மத்தை கொடுத்து நீங்கள் அந்த தகுதியை மாட்டி கேளுங்க அல்லா இடத்துல. கண்டிப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சத்தியமாக உங்களுடைய தேவை நிறைவேற்றி விடுவான். மூணாவது ரகசியம். நாலாவது ரகசியம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அவனுடைய நோன்பு வச்சு நம்மளால் நோன்பு வச்சு அல்லா இடத்துல அழுது தொழுது கேட்பது. இந்த தஹஜ்ஜத் அந்த சகருடைய நேரத்திலையும் இஃப்தாருடைய நேரத்திலையும் அழுது தொழுது நோன்பு வச்சு கேட்கறது. நோன்பு வைக்க முடியலையா, அல்லாஹ்வே எனக்கு நோன்பு வைக்க சக்தி இல்லை, நோயாளியாக இருக்கிறேன், நான் நல்லான உடனே உனக்கு ஒரு பத்து நாள் ஒரு மாதம் நோன்பு வச்சு உனக்காக வேண்டி நான் துவா செய்கிறேன் என்று நியர்ச்சி நே நியர்ச்சி நேர்ச்சி வைங்க. இல்லைன்னு சொன்னால் நம்முடைய பெற்றோர்கள் நம்முடைய உறவினரிடத்தில் நோன்பு வைக்க சொல்லி அவங்கள்ட்ட துவா செய்ய சொல்லுங்கள். தாய்மார்கள், நம்முடைய சகோதரிகள், சகோதரர்கள் அவங்களிடத்துல யார் இருக்கின்றார்களோ ஃப்ரீயாக இருக்கக்கூடியவங்கள்ட்ட நோன்பு வைக்க சொல்லி ஒரு பத்து நோன்பு எனக்காக வேண்டி வைங்க, எனக்காக வேண்டி துவா செய்யுங்கன்னு சொல்லி அல்லா இடத்துல நோன்பு வச்சு அல்லா இடத்துல இது நோன்பு தரக்கூடிய நேரத்தில் அழுது தொழுது துவா செய்யுங்க. நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய தேவை நிறைவேற்றி நிறைவேற்றி விடுவார். இது நாலாவது ரகசியமாக இருக்கிறது. ஐந்தாவது ரகசியம், அந்த உயிருக்கு உயிருக்கு பகரமாக என்ன செய்கிறது, ஹதியாவை உயிர் பலி கொடுப்பது, குர்பான் கொடுப்பது. ஒரு நல்ல ஒரு ஆட்டை வாங்குங்க. இந்த உயிர் நோயாக இருக்குது, கைவிடப்பட்டாங்க, என்னதான் பார்த்தாலும் அவங்களுக்கு நோய் குணமாக மாட்டேங்குது. அல்லாகவே இவங்களுக்கு பகரமாக ஃபிதியாவாக உயிர் பகரமாக நான் இந்த நேர்ச்சி செய்கிறேன்னு சொல்லி ஒரு ஆட்டை அறுத்து அறுபது பங்காக பங்கு வைத்து ஏழை வீடாக ஏழைகளாக பார்த்து நீங்கள் கொடுத்து விட்டு அவங்க துவா செய்ய சொல்லி நீங்களும் உட்கார்ந்து அல்லா இடத்துல அழுது தொழுது துவா செய்யுங்க.
கண்டிப்பாக உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் அல்லாஹ் கபூலாக்கி விடுவான். தகுதியை மாற்றி விடுவார், தேவைகளை கபூலாக்கி விடுவான். கண்டிப்பாக செய்யுங்க. நம்ம வாழ்க்கையிலே இது அனுபவப்பட்டிருக்கிறோம். அஞ்சு அஞ்சு ரகசியத்தை பார்த்தோம். நம்முடைய சக்சஸ்க்கு அஞ்சு ரகசியம், நம்முடைய கைவிடப்பட்ட நோயாளருக்கு அஞ்சு ரகசியம், நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு அஞ்சு ரகசியம். ஒன்றாவது தொழுது அழுது துவா செய்வது, ரெண்டாவது சஜிதாவில் படுத்து அந்த இடத்துல முறையிடுவது, மூணாவது நம்ம சக்தி தகுந்த மாதிரி தான தர்மங்களை கொடுத்து நம்ம அவங்களிடத்துல துவா செய்வது, நம்ம துவா கேட்பது, நாலாவது நோன்பு வைத்து அல்லா இடத்துல முறையிட்டு அல்லா இடத்துல துவா செய்வது, ஐந்தாவது நம்முடைய உயிருக்கு பகரமாக ஹதியா, உயிருக்கு பகரமாக நம்ம ஃபிதியாவாக நம்ம ஒரு நேர்ச்சி கடனை கழிப்பத்து அல்லாஹ் துவா செய்வது. இது நிச்சயமாக கலா கதிரை மாற்றக்கூடிய ரகசியமாக விஷயமாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய எல்லா தேவைகளையும் இது நிறைவேற்றக்கூடிய சக்தி வாய்ந்த ரகசியம். அல்லாஹ் நம்முடைய எல்லா தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. வரக்கூடிய அல்லாஹ் ஜமாதுல் ஊலா மாதம் ஜும்மாவுடைய நாளில் ஒரு சிறப்பான ஒரு ஜும்மாவுடைய பரக்கத்தான நாளில் நமக்கு ஒன்றாவது பிற பிறக்குது. அந்த மாதமே சிறப்புக்குரிய மாதமாக, இபாதத்துக்குரிய மாதமாக, தக்குவாதாரிகளாக, ஈமான்தாரிகளாக, ஆரோக்கியமான நிலையிலே நம்முடைய எல்லா தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்கி நல்ல ஹஜ்ஜு உம்ரா செய்யக்கூடிய நல்ல ஒரு பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் அனைவருக்கும் தந்து அருள் அருள் புரிவானாக. கலிமாவை சொல்லி நல்ல சொர்க்கத்தை பார்த்துள்ள மௌத்தை கிடைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.